ஓம் நமோ நாராயணாய. இறைவனுக்கு எத்தனையோ சிறப்பு பெயர்கள் இருந்தாலும் கூட அதில் ஒன்றிரண்டு பெயர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதில் ஒன்றுதான் பெருமாளுக்குரிய கோவிந்த நாமம். கோவிந்தா கோவிந்தா என்றால் கொடுத்தது திரும்ப வராது எனும் தவறான கருத்தை கொண்டிருக்கின்றார்கள் பக்தர்கள். கடவுளின் திருநாமத்தில் ஏமாற்றம் எப்படி அடைய முடியும்? கடவுளின் திருநாமத்தை தவறான செயலுக்கு அர்த்தம் வருமாறு சொல்லலாமா? சற்றே சிந்தித்து பார்ப்போம். கோவிந்தா கோவிந்தா என்றால் இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். கோவிந்தா என்னும் திருநாமத்தை பற்றி சொல்வதற்கும் கேட்பதற்கும் கால அவகாசம் போதுமா என்ன? அவ்வளவு சிறப்புகள் பெற்றது கோவிந்த நாமம். காக்கும் கடவுளான ஸ்ரீ வேங்கடமுடையானை பக்தர்கள் கோவிந்தா என்று அழைத்தால் ஓடோடி வந்து அருள் புரிந்து விடுவார். கோ என்றால் உலகம், விந்தன் என்றால் காப்பாற்றுபவன் என்று பொருள். ஆக கோவிந்தன் என்றால் உலகை எல்லாம், உலகில் உள்ள ஜீவராசிகளை எல்லாம் காக்கும் கடவுள் என்று பொருள். பெருமாளுக்கு ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஆயிரம் நாமங்கள் உண்டு. அவற்றிலும் சிறப்புமிக்க நாமங்கள் பன்னிரண்டு. அவற்றிலும் சிறப்புமிக்க நாமம் கோவிந்தா எனும் திருநாமம். ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்தில் கோவிந்த நாமத்தை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். கோவிந்தா என்றால் போனால் திரும்ப வராது எனும் அர்த்தத்தையும் கொண்டது. அதாவது பூவுலகில் மனித பிறவியாய் அவதரித்து அவதிப்படுபவன் இத்திருநாமத்தை விடாது பற்றி கொண்டால் மீண்டும் இப்பூமியில் பிறப்பெடுக்க மாட்டான் என்பதையே குறிக்கும். கோவிந்த நாமம் சொல்ல சொல்ல போன உயிர் மீண்டும் திரும்பாது என்பதே இதன் பொருள். அதாவது மறுபிறவி இல்லாத நிலை என்று சொல்லலாம். கோ என்றால் பசு என்பதை குறிக்கும். இது அனைவருக்கும் தெரிந்ததே. விந்தன் என்றால் காப்பவன். ஆக பசுக்களின் தலைவன் என்றும் பொருள்படும். தானத்தில் சிறந்த பசுதானம் செய்ய புண்ணியத்தை தருவது கோவிந்தா என்று சொல்லக்கூடிய திருநாமம். பக்தர்கள் அபயம் வேண்டி மனமுழுக்க வேங்கடவனை நினைத்து கோவிந்தா என்று முழங்கினால் செய்யும் பணிகளை விடுத்து தேடி வருவான் கோவிந்த பெருமாள். மகாபாரதத்தில் திரௌபதியின் சேலையை துரியோதனன் துகிலுரித்த போது அதை பார்த்து பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியார், விதுரர், பாண்டவர்கள் தலை குனிந்தார்கள். ஒன்றும் செய்ய இயலாமல் அமைதியாக இருந்தார்கள். செய்வதறியாமல் திகைத்தார்கள். ஆனால் திரௌபதி கோவிந்தனை மட்டுமே நம்பினார். அவளுக்கு பலன் கிடைத்தது. நாமும் கோவிந்த நாமத்தை இடைவிடாது உச்சரிப்போம். மறுபிறவியிலிருந்து நம்மை காத்துக்கொள்வோம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தந்தோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் நமோ நாராயணாய. கோவிந்தா கோவிந்தா.